ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்கள் எல்லாரையும் நான் வாழ்த்துகிறேன். ஆண்டவர் நல்லவர். இந்த நாளிலும் நாம் தியானிப்பதற்கு ஆதாரமாக ஆபகூக் இரண்டாவது அதிகாரம் இருபதாவது வசனத்தை எடுத்துக்கொள்ளப் போகிறோம். கர்த்தரோவென்றால் தமது பரிசுத்த ஆலயத்தில் இருக்கிறார். ஆண்டவர் நல்லவர். கர்த்தரோவென்றால் தமது பரிசுத்த ஆலயத்தில் இருக்கிறார். ஆலயத்தின் மேன்மைகளை குறித்து இன்றைக்கு அநேகர் இந்த கொரோனாக்கு அப்புறம் ஆலயத்திற்கு வருபவர்கள் குறைந்தும் ஆன்லைனில் ஆராதனை பார்க்கிறவர்கள் அதிகரித்தும் இருக்கிறார்கள். இது ஆசீர்வாதத்திற்குரியதல்ல. வழியில்லாத நேரங்களில் அதை நாம் பயன்படுத்தினோம். ஆனால் வர முடிந்தும் வாகன வசதி இருந்தும் வருவதற்கான எல்லா சூழ்நிலைகள் இருந்தும் வீட்டில் உட்கார்ந்துட்டு கொஞ்ச நேரம் ஆன்லைனில் பார்த்துட்டு நம்முடைய சுய சொந்த வேலைகளுக்கு செல்லுதல் என்பது ஆசீர்வாதத்தை எப்போதும் கொண்டு வராது. ஆலயத்தை குறித்த விழிப்புணர்வு இன்றைக்கு குறைந்து கொண்டு போகிறது. கர்த்தர் நல்லவர். ஆலயத்தினுடைய முக்கியத்துவம், அப்படி ஆலயத்துக்கு ஏன் போகணும்? மூன்று காரியங்களை ஆலயத்தில் கர்த்தர் என்கிற தலைப்பிலே நான் உங்களோடு சொல்ல விரும்புகிறேன். ரெண்டு நாளாகமம் ஏழாவது அதிகாரம் பதினைந்து பதினாறுல நீங்க பார்த்தீங்கன்னா சாலமோனுடைய தரிசனத்துல ஆண்டவர் அவனோடு பேசுகிறார். அப்ப சொல்லும்போது சொல்ற, இந்த ஸ்தலத்திலே அப்படின்னு ஒரு வார்த்தை, இதை நான் தெரிந்து கொண்டேன், இதை நான் பரிசுத்தப்படுத்தினேன். அவருடைய கண்ணை குறித்து அங்கே சொல்லப்பட்டிருக்கிறது. காதுகளை, செவியை குறித்தும் இருதயத்தை குறித்தும் ஆண்டவர் அங்கே பேசுகிறார். என் கண்கள் எப்போதும் காணும், என் காதுகள் எப்போதும் திறந்தவைகளாய் இருக்கும், என் இருதயம் எப்போதும் திறந்திருக்கும் என்றெல்லாம் கர்த்தர் பரிசுத்த ஆலயத்தை குறித்து, சாலமோன் கர்த்தருக்காக கட்டின ஆலயத்தை குறித்து ஆண்டவர் அங்கே அவனோடு பேசுவதை நாம் பார்க்க முடியும். மூன்று காரியங்களை நான் உங்களுக்கு சொல்லுகிறேன். முதலாவது காரியம், சங்கீதம் பதினொன்று நாலில் ஆலயத்திலிருந்து கர்த்தர் பார்க்கிறார். இந்த வசனங்கள் எல்லாவற்றையும் குறித்துக் கொள்ளுங்கள். ஆலயத்திலிருந்து கர்த்தர் பார்க்கிறார். நான் ஏன் ஆலயத்துக்கு போகணும்? ஆலயத்தில் இருக்கிற ஆண்டவர், ஆலயத்தில் எழுந்தருளுகிற ஆண்டவர், பிரசன்னராய் உலாவிக் கொண்டிருக்கிற ஆண்டவர் நம்மை பார்ப்பார். அவருடைய கண் நம்ம மேல பட்டா போதும், நம்முடைய வாழ்க்கை ஆசீர்வாதம் ஆயிடும். அவர் நம்மளை பார்த்தா போதும், நம்முடைய தேவைகள் எல்லாம் பூர்த்தி ஆயிடும். அப்போ ஆலயத்திலிருந்து கர்த்தர் நம்மை பார்க்கிறார். எதை பார்க்கிறார்?
நாம் எப்படி ஆராதிக்கிறோம், நாம் எப்படி ஆலயத்திற்கு வருகிறோம், நாம் எப்படி அவரை மகிமைப்படுத்துகிறோம், நாம் எப்படி பயபக்தியாய் ஆலயத்திற்குள் நடந்து கொள்ளுகிறோம், நம்ம எப்படி அழுகிறோம், நம்ம எப்படி கண்ணீர் சிந்துறோம், நம்ம எப்படி கர்த்தருக்கு கொடுக்கிறோம். வேதத்துல வாசிக்கிறோம், ஆண்டவர் இந்த உலகத்துல இயேசு மனிதனாய் இருக்கிற பொழுது ஒரு ஆலயத்திற்குள் காணிக்கை பெட்டிக்கு பக்கத்துல இருந்தாராம். பார்க்கிறார், நம்ம என்ன கொடுக்கிறோங்கிறத கர்த்தர் பார்க்கிறார். நம்ம என்ன மனசுல நினைக்கிறோங்கிறத கர்த்தர் பார்க்கிறார். நம்ம என்ன பொருத்தனை பண்றோங்கிறத கர்த்தர் பார்க்கிறார். ஆலயம் என்றால் சும்மா இல்லை, எல்லா இடத்திலும் ஆண்டவர் இருக்கிறார், உண்மைதான். கர்த்தர் பரிசுத்தப்படுத்துவது ஆலயத்தை தான். கர்த்தர் எழுந்தருளுவது ஆலயத்தில் தான். அந்த ஆலயத்தினுடைய புனிதத்தை ஆண்டவர் மோசேக்கு பழைய ஏற்பாட்டு காலத்துல ஆசரிப்பு கூடாரம் என்கிற ஒரு செட்டப்பை கர்த்தர் செய்ய சொல்லி ஜனங்களை அதற்குள் எப்படியெல்லாம் நடந்து கொள்ள வேண்டும். எல்லா இடத்திலும் கர்த்தர் இருக்கிறார், உண்மைதான். நம்ம காட்டுக்குள்ள இருந்தாலும் எங்க போனாலும் கர்த்தர் இருக்கிறார். பட் அந்த இடங்கள் கர்த்தருக்காக பரிசுத்தம் பண்ணப்பட்டவைகள் அல்ல. கூப்பிடுகிற போது அவர் வருவார், அவ்வளவுதான். ஆனால் ஆலயம் அப்படிங்கிற ஒரு செட்டப், சபை கூடி வருதல் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமானது என்பதை எல்லா காலங்களிலும் ஆண்டவர் உணர்த்தி கொண்டே வருகிறார். அப்போ ஆலயத்துக்கு நீங்க போகணும். ஏன் போகணும்? அவர் உங்களை பார்க்கணும், அவர் உங்களை பார்ப்பார். இரண்டாவது காரியம் பாருங்க, சங்கீதம் பதினெட்டு ஆறுல ஆலயத்திலிருந்து ஆண்டவர் கேட்கிறார். ரொம்ப முக்கியமான ஒரு காரியம். நீங்க என்ன ஜெபிக்கிறீங்கிறத கர்த்தர் கேட்கிறார். உங்களுடைய ஏக்கத்தை கர்த்தர் கேட்கிறார். வார்த்தையே வராமல் தடுமாறி புலம்புகிறதை கர்த்தர் கேட்கிறார். நான் அடிக்கடி சொல்லுகிற சில உதாரணங்கள்ல ஒண்ணு இந்த ஆலயத்தை குறித்து, ஆலயத்தினுடைய முக்கியத்துவத்தை குறித்து. அன்னாள் பல இடங்கள்ல ஜெபம் பண்ணியிருப்பாள். அவ ஜெபம் பண்ணாம இருந்திருக்க மாட்டாள். எல்லா நிலைகளிலும் அவள் ஜெபித்திருப்பாள். வீட்டுல, வேலை செய்யற இடத்துல, அவள் வெளியில எங்கேயாவது போயிருந்தா, இல்லைன்னா யாராவது பிள்ளைகளை பார்க்கும்போது, ஏசப்பா இப்படி எனக்கு ஒரு பிள்ளை இல்லையே, ரோட்ல அவ ஜெபம் பண்ணியிருக்கலாம். எல்லா இடத்திலும் ஜெபித்திருப்பாள். ஆனால் கர்த்தருடைய கண்கள் கண்டது, அவருடைய காதுகள் எந்த இடத்துல அவ ஜெபம் பண்ணும்போது அங்கே பலன் உண்டானது என்றால் கர்த்தருடைய ஆலயத்துல தன் இருதயத்தை ஊற்றின போது. வேதம் சொல்லுது, அதுக்கப்புறம் அவள் துக்கமுகமாய் இருக்கல. ஏன்னா எங்க ஊற்றணுமோ அங்க ஊத்திட்டா. வீட்டுல ஜெபித்திருக்கலாம், பல இடங்கள்ல அன்னாள் ஜெபித்திருக்கலாம். அதற்கப்புறம் அவள் துக்கமுகமாய் இருக்கவில்லைன்னு போடல. ஆனா ஆலயத்துல ஜெபித்த பின்பு, தன் இருதயத்தை ஊற்றின பின்பு அவள் துக்கமுகமாய் இருக்கவில்லை. ஏன்னா அவளுக்குள்ள ஒரு விசுவாசம், எந்த இடத்துல அந்த கண்ணீரை கொட்டுனா அவர் கேட்பாரோ அங்க கொட்டணும், அங்க ஊற்றணும், அங்க அழணும் என்று அறிந்திருந்ததினால் ஆலயத்தில் தன் இருதயத்தை ஊற்றினாள். எனக்கு அன்பானவர்களே, சர்ச்சில் வந்து ஜெபிக்கிற பழக்கத்தை நீங்கள் பழகிக்கோங்க. வாரத்தில் ஒரு நாள் மட்டும் சபைக்கு வருகிற நபராய் இல்லாமல் எப்போதெல்லாம் வாய்ப்பு கிடைக்கிறதோ பொருத்தனை பண்ணி ஜெபம் பண்ணுங்க. நான் சர்ச்சில் போய் ஜெபம் பண்ணுவேன். சர்ச்சில் போய் தினமும் ஒரு அரை மணி நேரம் கால் மணி நேரம் ஜெபிப்பேன். பல சபைகளில் நான் ஆன்லைனில் பார்க்குறேன், போஸ்டர்ஸ் பார்க்குறேன், உபவாச ஜெபங்கள் நடந்து கொண்டிருக்கிறது. உங்கள் சபைகளில் நடக்கிற தொடர் உபவாச ஜெபங்கள் ஏழு நாட்கள், இருபத்தி ஒரு நாட்கள், நூறு நாட்கள் என்றெல்லாம் ஜெபங்களை கர்த்தர் நடத்த சொல்லி ஊழியர்கள் மூலம் நடத்தப்படுகிறது. அந்த ஜெபங்களுக்கு போங்க. அந்த ஜெபத்தை ஆன்லைனில் பார்த்துட்டு வீட்டில் உட்காராதீங்க. முடியாதவர்களுக்கு தான் ஆன்லைன், முடிந்தவர்கள் நீங்கள் ஆலயத்துக்கு போகணும். சபை கூடி வருதலை விட்டு விடாதீர்கள். ஆலயத்தில் போய் அப்பதான் கர்த்தர் உங்கள் மன விருப்பத்தை அவர் கேட்கிறார். உங்களுடைய விண்ணப்பத்தை, உங்களுடைய சத்தத்தை, உங்களுடைய எதிர்பார்ப்புகளை, உங்கள் வாயிலிருந்து வருகிற வார்த்தைகளை அவர் கேட்டுக்கொண்டிருக்கிறார். எனவே இந்த செய்தியை பார்த்து கொண்டிருக்கிறவர்கள், ஒருவேளை நீங்கள் இதுவரைக்கும் நல்லா போயிட்டு இருந்து இந்த ஆன்லைன் வந்ததுக்கப்புறம் வீட்டில் உட்காந்து அதை பார்க்குறவங்களா இருந்தால், உங்கள் ஹெல்த்து நல்லா இருக்குது, ஆலயத்திற்கு போவதற்கு எந்த தடையும் இல்லை என்றால் தயங்காமல் ஆலயத்திற்கு வாங்க. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். தொடர் ஜெபங்கள், உங்கள் சபையில் உபவாச ஜெபங்கள் நடக்குதா? அதை வீட்டில் உட்காந்து பார்க்கணும்னு நினைக்காதீங்க. வீட்டில் உட்காந்து உங்களால் ஆலயத்தில் இருப்பதை போல செய்ய முடியாது. எனவே ஆலயத்திற்கு வந்து ஜெபியுங்கள், கர்த்தர் உங்கள் ஜெபங்களை கேட்பார். மூன்றாவது காரியம், எசேக்கியா நாற்பத்தி மூன்றாவது அதிகாரம் ஆறாவது வசனத்துல கர்த்தர் ஆலயத்திலிருந்து பேசுகிறார். ரொம்ப முக்கியமான விஷயம். ஆலயத்திலிருந்து கர்த்தர் பேசுகிறார். வருகிறோம், எல்லாரும் சபை கூடி வருகிறோம், கர்த்தரை பாடுகிறோம், மகிமைப்படுத்துகிறோம், கர்த்தருக்காக கொடுக்கிறோம், ஆராதிக்கிறோம், தொழுது கொள்ளுகிறோம், எல்லாம் செய்கிறோம். ஆனால் ஹைலைட்டான ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, இவைகள் எல்லாவற்றின் மூலமாகவும் கர்த்தர் பேசுகிறார். எனக்கு அன்பானவர்களே, கர்த்தர் பேசுகிறார் அப்படின்னு உடனே பிரசங்கத்தை மட்டும் நினைக்காதீங்க. பாடல்கள் மூலமாய் கர்த்தர் பேசுவார். ஆரம்ப நேரங்களில் சில உடன் ஊழியர்கள், விசுவாசிகள், எல்டர்ஸ் ஜெபம் நடத்துவாங்க. துதி வேளை சபை கூடி வருகிற போது ஆரம்பத்தில் துதித்து கொண்டிருப்பார்கள். அதன் மூலமாக கூட கர்த்தர் பேசுவார். அதற்கு பின்பு பாடல்கள், ஆராதனை, எல்லாவற்றின் மூலமாக. செய்தியில தான் கர்த்தர் பேசுவாருங்கிறது அல்ல, எல்லா நிகழ்வுகளிலும் ஊடாக கர்த்தருடைய சத்தத்தை உங்களால் கேட்க முடியும். எப்போ நீங்கள் ஜெபம் என்கிற ஆயத்தத்தோடு வந்தால், எதிர்பார்ப்போடு வந்தால், பரிசுத்த ஆலயத்தில் கர்த்தரை தொழுது கொள்ளணுங்கிற வாஞ்சையோட தாகத்தோடு வந்தால் கர்த்தருடைய சத்தத்தை உங்களால் கேட்க முடியும். கர்த்தர் ரெண்டு விதமாய் பேசுவார். உங்களுக்கு பிடிச்ச மாதிரியும் பேசுவார், பிடிக்காத மாதிரியும் பேசுவார்.
ரெண்டுலையும் கர்த்தர் மகிமைப்படுகிறார். நம்ம நினைச்சபடியே கர்த்தர் பேச மாட்டார். ஏதேன் தோட்டத்தில் ஆண்டவர் அவங்க விரும்பினபடி மட்டும் பேசல. நீ இதை செய்தனா செத்து போவேன்னு சொன்னார். வேறையாவது பார்த்து நீங்க செத்து போயிருவீங்கன்னு சொன்னா எப்படி இருக்கும்? கர்த்தர் பேசுவார், கடிந்து கொள்வார், சிட்சிப்பார். ஏன் இதெல்லாம் நடக்குது? நீங்க வேணும்னு ஆண்டவர் அதை செய்கிறார். எனவே கர்த்தர் ஆலயத்திலிருந்து பேசுகிறார். உங்களுடைய தாகம், உங்களுடைய வாஞ்சை ஆலயத்தின் மேல் கவனமாயிருந்தால், கவனமாயிருந்தால், மிகுந்த விருப்பத்தோடு இருந்தால் அவருடைய சத்தத்தை உங்களுடைய காதுகள் கேட்கும். ஆண்டவர் சபைகளுக்கு சொல்லும்போது வெளிப்படுத்தல, காது உள்ளவன் கேட்க கடவன். சபைக்குள் இருக்கிற எல்லாரும் கர்த்தருடைய சத்தத்தை கேட்டு விடுவார்களா? இல்லை. காதுகள் விருத்த சேதனம் பண்ணப்படணும். காதுகள் அதற்குரிய ஆயத்தத்தோட, இருதயம் அதற்குரிய ஆயத்தத்தோட நீங்கள் ஜெபத்தோடு வந்தால் இங்கே பேசப்படுகிற வார்த்தைகள் உங்கள் இருதயத்தில் தங்கும். வேதத்தில் வாசிக்கிறோம், நல்ல நிலத்தில் விதைக்கப்பட்ட விதைகளைப் போல நூறு மடங்கு பலன் தரக்கூடிய செழிப்பை கர்த்தர் உங்கள் வாழ்க்கையிலும் கட்டளையிடுவார். எனவே ஆலயத்தினுடைய முக்கியத்துவத்தை புரிந்து கொள்ளுங்கள். கர்த்தரை போய் தரிசிக்கணும், நம்ம போய் ஆண்டவரை பார்க்கணும், அப்படியே ஆசைப்படும். பாருங்க, எத்தனையோ பேர் கால்நடையா நடந்து கோயில்களுக்கு போறாங்க. உருண்டு கோயில்களில் அவங்க வழிபாடுகளை நிறைவேற்றுகிறார்கள். நம்மளும் இருந்த இடத்திலே ஆசீர்வதிக்கப்படணும் அப்படின்னு நினைக்காதீங்க. ஆலயத்துக்கு பிரயாசம் எடுத்து போகணும். கல்லுக்கும் மண்ணுக்கும் மிருக ஜீவன்களுக்கும் உலக ஜனங்கள் அவ்வளவு இம்பார்ட்டன்ஸ் கொடுக்குறாங்க. போய் பார்க்கணும், போய் தரிசிக்கணும். இந்தியாவில் பாருங்க, காசி, ராமேஸ்வரம், இன்னும் பல இடங்கள் இருக்கிறது. போகிறாங்க ஜனங்கள், பழனிங்கிற இடத்துக்கு போகிறாங்க. நம்ம வீட்டில் உட்காந்து ஆன்லைனில் பார்க்குறோம். தவறான ஒரு காரியம். நம்ம என்ன பிரயாசப்படுறோம்? நம்ம எவ்வளவு தூரம் ஆண்டவருக்குள் வாஞ்சையா இருந்து, தாவீது சொல்றான் இல்லையா, கர்த்தருடைய ஆலயத்துக்கு போவோம் வாருங்கள் என்று அவர்கள் சொன்னபோது மகிழ்ச்சியா இருந்தேன். அந்த மகிழ்ச்சி நமக்குள்ள இருக்கணும். ஏதோ ஞாயிற்றுக்கிழமை ஆனால் சர்ச்சுக்கு போகணுமே, அது ஆசீர்வாதத்தை கொண்டு வராது. அது நம்முடைய கடமை. வாரத்தில் ஆறு நாள் நம்மளை ஜீவனோட வச்சிருக்கிறார், உழைக்க வேலை செய்ய உதவி செய்திருக்கிறார், சம்பாதிக்க உதவி செய்திருக்கிறார். என்ன செய்ய போறோம்? அந்த ஓய்வு நாளில் அவரை வந்து பாருங்க, எங்க ஆலயத்தில். அவற்றை வந்து பேசுங்க, எங்க ஆலயத்தில். அவர் பேசுறத கேளுங்க, எங்க ஆலயத்தில் வந்து. நிச்சயமாய் நீங்கள் ஆசீர்வதிக்கப்படுவீர்கள். உங்களுக்காக நான் ஜெபிக்கிறேன். பரிசுத்தமுள்ள எங்கள் நல்ல பிதாவே, அருமையான இந்த நல்ல வேளைக்காக உம்மை துதிக்கிறோம். விசேஷமாய் இந்த செய்தியை கவனித்துக் கொண்டிருக்கிற ஒவ்வொருவரையும் உம்முடைய அன்பின் கரத்தில் கொண்டு வருகிறேன்.
கர்த்தரோவென்றால் தமது பரிசுத்த ஆலயத்தில் இருக்கிறார் என்கிற வசனத்தின்படி நீர் இருக்கிற இடம் தேடி வருகிற பழக்கமுடையவர்களாய் இருக்க கர்த்தர் உதவி செய்யும். நீர் ஆலயத்தில் உலாவுகிற தேவன், ஆலயத்தை தெரிந்து கொண்ட தேவன், ஆலயத்தை பிரதிஷ்டை பண்ணி அங்கே தம்முடைய மகிமையை வெளிப்படுத்துகிற தேவன். அதை ஒவ்வொருவரும் புரிந்து ஆலயத்தில் சென்று உம்முடைய நாமத்தை மகிமைப்படுத்த, ஆலயத்திற்கு சென்று உம்முடைய கண்களில் பட, ஆண்டவரே நாங்கள் பேசுவதை நீர் கேட்க ஆலயத்திற்கு வர, நீர் பேசுவதை நாங்கள் கேட்க ஆலயத்திற்கு வர, இப்படி ஆலயத்தை அசட்டை பண்ணாதபடி, சபை கூடி வருதலை அசட்டை பண்ணாதபடி தாகத்தோடு உம்மை தேடி வருகிறவர்களாய் இந்த கடைசி காலத்தில் ஒவ்வொருவரும் இருக்கும்படி நாங்கள் ஜெபிக்கிறோம். இந்த செய்தியை கவனித்துக் கொண்டிருக்கிறவர்கள் ஆலய காரியங்கள் சரியாய் நடந்து கொள்ள கர்த்தர் உதவி செய்யும். தொடர்ந்து உம்முடைய நன்மைகளை காணப்பண்ணும். இயேசுவின் மூலம் வேண்டுகிறோம் எங்கள் நல்ல பிதாவே, ஆமென். கர்த்தர் உங்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பார். God bless you.